நான்லாம் ரொம்ப நல்லவன், ஆன்மீக காரியங்களில் என்ன மிஞ்சிக்க ஆளே கிடையாது. ஜபம் தபம் நோன்பு இதெல்லாம் எனக்கு கை வந்த கலை. கடவுள் காரியம்னா என்கிட்ட இருக்கிற காசை தண்ணி மாதிரி இறைப்பேன். வேற என்ன வேணும் கடவுளை அடைய? இப்படி தான் நம்ம நினைக்கிறோமா? அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். குரல் வழி உங்களோடு இணைந்திருப்பது ஆஷா பிரைட். உங்களை தேடிக்கொண்டிருக்கும் வார்த்தைகள் உங்களுக்காக, உங்களை தேடி என் குரல் வடிவில் ஜென்புதன் நேரத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உண்மையில் கடவுளுக்கு பிடித்தமானது எது? அந்த கேள்விக்கான பதிலை நம்முடைய இன்றைய ஜென் கதைகளில் கேட்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். முதல் கதையின் தலைப்பு செல்லா காசு. சீனாவில் ஒரு முறை ஒரு புதிய புத்தர் சிலை பெரிய அளவில் உருவாக்கணும் அப்படின்னு ஏற்பாடு செய்கிறாங்க. அந்த சிலை செய்யறதுக்கு ஆகக்கூடிய செலவை மக்களிடம் இருந்து தான் வசூலிக்கணும் அப்படின்னு அங்கே இருந்த புத்த துறவிகள் முடிவு செய்கிறாங்க. பக்கத்து கிராமத்தில் ஒரு பணக்கார பெண் ஒருத்தி இருந்தார். அவரிடம் வேலை செய்த ஒரு பெண்ணினுடைய மகள் தான் டினு. புத்தர் சிலை செய்யறதுக்காக பணம் திரட்ட சென்ற துறவி அந்த பணக்கார பெண்ணினுடைய வீட்டுக்கும் போறாரு. அவர் அந்த துறவிக்கு தங்க நாணயங்களை கொடுக்குறாரு புத்த சிலை செய்யறதுக்காக. அப்ப அங்க விளையாடிக்கிட்டு இருந்த டினு இதையெல்லாம் பார்க்குறா. தானும் ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறா டினு. அவகிட்ட ஒரே ஒரு செல்லாத காசு தான் இருந்தது. டினு வேகமா ஓடி போய் அந்த செல்லா காசை எடுத்துக்கொண்டு வந்தாள். அதை துறவியிடமும் சந்தோஷமா கொடுக்கிறா. ஆனா அந்த துறவி அதை வாங்கி கொள்ளவில்லை. இந்த காசு செல்லாது, எதற்குமே பயன்படாது, இதை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொன்னார் அந்த துறவி. இதை கேட்டதும் டினுவுக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. உடனே அந்த துயரத்தோடையே அந்த காசை அவரிடமிருந்து திரும்ப வாங்கி கொண்டாள் டினு. அன்னைக்கு ராத்திரி டினுவுக்கு தூக்கமே வரல. அவளுக்கு ரொம்ப வருத்தம். என்னுடைய காசு செல்லா காசு அப்படிங்கிறதுனால தானே துறவி என்கிட்ட இருந்து அந்த காசை வாங்கிக்கல, என்கிட்ட வேற எந்த காசும் இல்லையே கொடுக்கறதுக்கு, புத்தருக்கு பணக்காரங்களை தான் பிடிக்குமா, இப்படியெல்லாம் யோசிச்சு வருத்தப்பட்டாள் டினு. கொஞ்ச நாட்களுக்கு பிறகு புத்தர் சிலையை உருவாக்க தொடங்கினாங்க. முதலில் அச்சு தயார் செய்தார்கள். அதுக்கப்புறம் அதற்குள் உலோகத்தை உருக்கி ஊற்றினார்கள். அச்சு குளிர்ந்த பிறகு அதை நீக்கிவிட்டு சிலையை பரிசோதித்தார்கள். சிலையை பரிசோதித்து பார்க்கும்போது எல்லாருமே திகைச்சு போயிடுறாங்க. சிலையில் ஒரு மெல்லிய விரிசல் தென்பட்டது. துறவிகளும் அதை பார்த்ததும் வியப்படைந்தார்கள். ஏன்னா அச்சு நல்லா தான் இருந்தது, அப்ப எப்படி இந்த விரிசல் வந்தது அப்படின்னு எல்லாருக்கும் ஒரே குழப்பம்.
தலைமை குரு எல்லாரையும் கூப்பிட்டு திரும்பவும் அந்த சிலையை உருவாக்குவதற்கான வேலையை தொடங்குமாறு சொல்றாரு. இந்த தடவை அச்சை பிரித்து பார்க்கும் போதும் அந்த சிலையில் விரிசல் ஏற்பட்டிருந்தது. இதை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், ஏன் இப்படி நடக்குது, எங்க தப்பு நடக்குது அப்படின்னு எல்லாருமே குழம்பி போய் இருந்தாங்க. தலைமை துறவியும் ரொம்ப நேரமா யோசித்து பார்த்தார். அப்ப அவருக்கு திடீரென ஒரு சிறு நெருடல் மனசுல ஏற்பட்டது. அவர் என்ன செஞ்சார்னா, யாரெல்லாம் மக்களிடம் பணம் வசூலிக்க போனாங்களோ அவங்கள எல்லாரையும் தன்னை வந்து பார்க்கும்படி கூப்பிடுறாரு. துறவியை பார்ப்பதற்காக பணம் வசூலிக்க சென்றவர்கள் எல்லாருமே போறாங்க. அப்ப துறவி அவங்க கிட்ட கேட்டாரு, நீங்கள் யாரிடம் இருந்து பணம் வாங்கினீர்கள்? இப்படி கேட்டதும் ஒவ்வொருத்தரும் பணம் சேகரித்த விதத்தை குறித்தும் பணம் கொடுத்த ஆட்களை பற்றியும் விரிவாக சொல்ல தொடங்கினாங்க. அப்ப அடுத்த கேள்வியாக அந்த துறவி கேட்டார், யாராவது உங்ககிட்ட காசு கொடுத்து நீங்க வேண்டான்னு சொல்லி மறுத்தீங்களா என்று திரும்பவும் கேட்டார் தலைமை துறவி. அப்ப பணக்கார பெண் வீட்டுக்கு பணம் வாங்க சென்ற துறவிக்கு டினுவை பற்றிய நினைப்பு வந்தது. உடனே அவர் சொன்னார், ஒரு சிறுமி கொடுத்த செல்லா காசை நான் வாங்கவில்லை, அவளிடமே இது செல்லாது என்று திரும்ப கொடுத்து விட்டேன். இப்போதுதான் தலைமை துறவிக்கு எங்கு தவறு நடந்திருக்கு அப்படின்னு புரிந்தது. உடனே அவர் கட்டளையிட்டார், உடனடியாக சென்று அந்த குழந்தையிடம் இருந்து அந்த நாணயத்தை வாங்கி கொண்டு வாருங்கள் என்று கூறி அவர்களை அனுப்பி வைத்தார். உடனே அவங்க எல்லாரும் விரைந்து போய் டினுவோட கையில இருந்த அந்த நாணயத்தை வாங்கிக்கிட்டு திரும்பவும் துறவியிடம் வந்து சேர்ந்தார்கள். பிறகு அந்த நாணயத்தையும் சேர்த்து உருக்கி அச்சில் ஊற்றினார்கள். அச்சை நீக்கி பார்த்தவுடன் எல்லாருக்கும் அவ்வளவு மகிழ்ச்சி. புத்தர் சிலை பளபளவென்று மின்னியது. அப்போது அந்த சிலையினுடைய இதய பகுதியில் ஏதோ பதிந்திருப்பது போல தெரிந்தது எல்லாருக்கும். எல்லாரும் அதையே உற்று பார்க்குறாங்க. அருகே சென்று கவனித்து பார்த்தபோதுதான் அது என்னவென்று எல்லாருக்கும் தெரிந்தது. அது டினு நன்கொடையாக அளித்த செல்லா காசுதான். அந்த நாணயத்தின் அழகுதான் சிலை முழுவதும் ஒளிர்ந்து கொண்டிருந்தது. இந்த நிகழ்வு எதை குறிக்கிறது? கடவுளின் முன்னிலையில் அவருடைய பார்வையில் பொன்னிற்கோ பொருளுக்கோ மதிப்பு இல்லை. அவர் எளிய மனதை தான் விரும்புகிறார் என்பது இந்த நிகழ்வின் மூலம் ஊர்ஜிதப்படுகிறது. இன்றைய ஜென் நேரத்தின் இரண்டாவது கதை. கதையின் தலைப்பு 3 பதிப்புகள். வித்தியாசமான ஜென் குருக்களுடைய பட்டியல்ல பெட்சுகன் என்ற துறவிக்கு சிறப்பு இடம் உண்டு.
புத்த மதத்தை சார்ந்த விளக்கம் அடங்கிய புத்தகம் ஒன்று சீன மொழியில் மட்டுமே அப்ப இருந்தது. இந்த பெட்சுகன் குருவுக்கு இந்த புத்தகத்தை ஜப்பானிய மொழியில் பிரதிகளாக பதிப்பிக்கணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஆசை. அதனால அதற்கான முயற்சிகளில் அவர் ஈடுபடுறாரு. அந்த காலத்துல எல்லாம் அச்சடிக்கிற முறைப்படி ஒரு புத்தகத்தை பதிப்பித்து எடுப்பது அப்படின்றது மிகப்பெரிய கடினமான வேலை. அதனால தானே பல இடங்களுக்கும் போய் தனி நபர்களிடமிருந்து இந்த பணிக்காக நிதி வசூல் செய்கிறாரு. மிக சிலர் தான் கணிசமான தொகையை கொடுத்து உதவுறாங்க. கொடுத்ததுல பெரும்பாலான ஆட்கள் சில்லறை காசுகளாக தான் கொடுக்குறாங்க. இப்படி எப்படியோ கஷ்டப்பட்டு வசூல் செய்து போதுமான பொருள் சேர்க்கறதுக்கு அவருக்கு 10 வருடங்கள் ஆயிற்று. தன்னுடைய புத்தக பதிப்பிற்கான பணியை தொடங்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தபோது தான் ஜப்பானில் உஜ்ஜி என்ற ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்தது. கரையோரம் வாழ்ந்த மக்களுக்கு பொருள் சேதமும் அதை தொடர்ந்து பஞ்சமும் தலைவிரித்தாடியது. 10 வருட காலமாக மிகுந்த கஷ்டத்துடன் பணம் சேர்த்து தான் தொடங்க இருந்த பதிப்பிக்கும் பணியை காற்றிலே பறக்க விட்டார் பெட்சுகன். சேர்த்து வச்சிருந்த பணத்தை எல்லாமே வெள்ளத்தினால் உண்டான பசிப்பிணி கொடுமையில் இருந்த மக்களை பாதுகாக்கிறதுக்காக, காப்பாற்றுவதற்காக பயன்படுத்தினாரு பெட்சுகன். இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு வழியாக தீர்ந்தது. திரும்பவும் பணம் சேர்க்கும் முயற்சியில் அவர் பல வருடங்கள் ஈடுபட்டார். போதிய பணம் சேர்ந்த தருவாயில நாடு முழுவதும் திரும்பவும் ஒரு தொற்று நோய் பரவ ஆரம்பிக்குது. அந்த நேரத்திலையும் தான் சேர்த்து வச்சிருந்த பணம் முழுவதையும் மக்களுடைய நலனுக்காகவே பயன்படுத்தினார் பெட்சுகன் துறவி. கடைசியாக மூன்றாவது முறையாக அவர் நிதி திரட்ட தொடங்க சுமார் 20 வருடங்கள் கழித்து அவருடைய குறிக்கோள் நிறைவேறியது. ஆமாம், புத்த மதத்தை சார்ந்த விளக்கம் அடங்கிய புத்தகத்தை ஒரு வழியாக ஜப்பானிய மொழியில் பதிப்பித்து விட்டார் பெட்சுகன். அப்போது அவர் உருவாக்கிய அந்த புத்தகம் கியோட்டோ என்ற இடத்திலுள்ள ஒபாகு அறிவாலயத்தில் இருக்கிறதா சொல்லப்படுது. பிற்காலத்தில் ஜப்பானிய குழந்தைகளுக்கு இந்த புத்தகத்தை பற்றி சொல்லும்போது பெற்றோர்கள் இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. பெட்சுகன் 3 புத்தகங்களை உருவாக்கினார். அதில் முதல் 2 புத்தகங்கள் கண்ணுக்கு தெரியாதவை, ஆனாலும் மூன்றாவது புத்தகத்தை விட மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏன்னு புரியுதா? மனிதாபிமானத்தை விட அரியதான கடவுள் வழிபாடோ அறிவு வழங்குவதோ இல்லை அப்படின்றத தான் பெட்சுகனுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வு நமக்கு சொல்லுது.
இன்றைய மூன்றாவது ஜென் கதை எப்படி மாற்றுவது? ஒரு ஜென் குருவிடம் சில சீடர்கள் இருந்தாங்க. அவருடைய சீடர்கள் எல்லாரும் அந்த குரு கிட்ட போய் கேட்டாங்க, நம் மனதில் தீய எண்ணங்கள் இருக்கக்கூடாது, தீய எண்ணங்கள் இருந்தால் கடவுளை அடைய முடியாது. அப்படி நம் மனதில் உதிக்கக்கூடிய இந்த தீய எண்ணங்களை எப்படி மாற்றுவது? இதை கேட்டதும் குரு ஒரு மண் பானையை கொண்டு வருமாறு சொல்றாரு. உடனே அவங்க போய் மண்பானையை எடுத்துட்டு வராங்க. அப்ப குரு அந்த மண்பானையை காட்டி, இதில் என்ன இருக்கிறது என்று கேட்டார். எல்லா சீடர்களும் ஒரே குரல்ல சொன்னாங்க, ஒண்ணுமே இல்லை. ஆனா அப்ப ஒரே ஒரு புத்திசாலி சீடன் மட்டும் சொன்னாரு, இதில் காற்று நிரம்பியுள்ளது. இதை கேட்டதும் குரு அந்த சீடர்கிட்ட கேட்டாரு, இந்த பானைக்குள் இருக்கக்கூடிய காற்றை வெளியே எடுக்க வேண்டும், உன்னால் எடுக்க முடியுமா? அதற்கு அந்த புத்திசாலி சீடன் பதில் சொன்னான், என்னால் முடியும் என்று சொல்லிக்கொண்டு பானை முழுவதையும் தண்ணீரால நிரப்பினான். இதுதான் என் பதில் குருவே என்றான் ஜென் துறவி. சீடர்கள் யாருக்கும் எதுவும் புரியவில்லை. அந்த குரு சீடர்களை நோக்கி சொன்னார், நம்முடைய மனது இந்த பானையை போன்றது. உள்ளே இருக்கக்கூடிய காற்றை எப்படி நம்முடைய கண்ணால் காண முடியாதோ அது போலவே நம்முடைய மனதுக்குள் இருக்கக்கூடிய தீமை எவருடைய கண்களுக்கும் தெரியாது. நம் மனதிற்குள் இருக்கும் தீமைகளை வெளியே கொண்டு வர சுலபமான வழி பானையை தண்ணீரால் நிரப்பியது போல மனதிற்குள் நல்ல மற்றும் நேர்மறை எண்ணங்களை நிரப்ப வேண்டும் என்றார். ஆமாம், வெளிச்சம் உள்ளே போனால் இருட்டு தன்னாலே வெளியில் போயிடும். அதனால் நல்ல எண்ணங்கள் உள்ளே போனால் தீய எண்ணங்கள் வெளியேறுவது எளிது. குருவோட இந்த பதிலை கேட்டதும் எல்லாருக்கும் அவங்களுடைய கேள்விக்கான பதில் கிடைச்சது. உங்களுக்கும் கிடைச்சது தானே? இன்றைய ஜென் கதை உங்கள் எல்லாருக்கும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நீங்கள் ஜென் கதை பிரியராக இருந்தால் இப்படிக்கு வானவில்லால் வலையொலி பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் இதுவரை சொன்ன ஜென் கதைகள் ஜென் கதைகள் என்ற தலைப்பில் தனியாக பிளேலிஸ்டில் இருக்குது, அங்கிருந்தும் நீங்கள் கேட்கலாம். இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்லையும் எல்லாத்தையும் லிஸ்ட்டாக கொடுத்துருக்கேன், அங்கிருந்தும் சொடுக்கி நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். தொடர்ந்து இணைந்திருப்போம், மகிழ்ந்திருப்போம், நிறைந்திருப்போம். நன்றி.